Hi viewers, welcome to Chinnakka Samayal. சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் கடல மாவு எடுத்துக்கலாங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூனு கடல மாவு எடுத்துக்கோங்க. அந்த கடல மாவு பார்த்திங்கனாக்கா தண்ணியை ஊற்றி நிறைய நல்ல அதிகப்படியான தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு பாருங்கள், நிறைய வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, அந்த உரப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இப்போது அந்த கடல மாவு வந்து நல்லா தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ எப்படி அது வந்து, அதாவது வெங்காய குழம்பு நம்ம செய்ய போகிறோம், அது எப்படின்னு பார்க்கலாம். நான் பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு பொரிஞ்சதுமே பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டிக்கிட்டாலும் சரி, சிறு வெங்காயமாக இருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த வெங்காயம் இருக்கோ வெங்காயத்தை அதிகப்படியாக நம்ம பயன்படுத்திக்கலாம். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது தேவைக்கு அதிகமாக தான் நம்ம எடுத்திருக்கோம் வெங்காயம். ஏன்னா குழம்பே வந்து வெங்காய குழம்பு தான். இது வந்து டிஃபனுக்கெல்லாம் வந்து அருமையான ஒரு டிஷ்ஷாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம், வதக்கினாலே போதுமானது. தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம். பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டதையும் நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடலாம். நல்லா அது வதங்கட்டும். அது வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து தக்காளி வந்து அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நமக்கு வதங்கினாலே போதுமானது. தக்காளி வந்து ரொம்ப தொக்கு பிரியணும் இல்லை ரொம்ப இறுகணும் அப்படின்றதில்லை. தக்காளியோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து அந்த சூட்டில் வெந்தாலே போதுமானது. ஓரளவுக்கு நல்லா வெந்து நிற்கிது பாருங்கள். இப்படி நமக்கு வெந்து நிற்கும் போது பார்த்திங்கனாக்கா இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டிருந்தாலும் கொஞ்சம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், உரப்புக்காக வேண்டி, கொஞ்சம் நிறத்துக்காகவும் கூட தான். கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் போட்டு அந்த மிளகாவோட வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதங்கும் போது பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டையும் போட்டுடலாம். அதாவது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட் போட்டுடுறோம். போட்டு அந்த சால்ட்டு போட்டோடனே அந்த தக்காளியெல்லாம் பார்த்திங்கனாக்கா நல்லா குழஞ்சி வேகும். ஸோ நல்லா போட்டு வதக்கிடுவோம். நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து அந்த மூடியை போட்டு நம்ம வச்சு கொஞ்சம் வதக்கும் பார்த்திங்கனாக்கா நல்லா இறுகமாயிட்டு தக்காளி நல்லா வதங்கி அந்த பச்சை வாசமெல்லாம் பக்காவாக போய் நிற்கும். இப்போது நமக்கு எந்த அளவுக்கு தேவை அந்த அளவுக்கு வந்து தண்ணியை ஊற்றிட்டு, அதாவது தண்ணி வந்து நம்ம அதிகம் வேண்டாம், சாரி, இந்த தக்காளி மட்டும் அப்படியே சுண்டி இருக்கிறதுக்காக வேண்டி அந்த தண்ணியை நம்ம ஊற்றிட்டோம்.
இப்போது அது நல்லா கொஞ்சம் நேரம் தலை தலைன்னு கொதிக்கட்டும். கொதிக்க விடுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டு தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் ஓகே, நல்லா கொதிச்சிருச்சு. தக்காளி பாருங்கள், தக்காளி வந்து அந்த தொக்கு பிரியலைனாலும் தக்காளி வெந்து இருக்குது. தக்காளி வெங்காயம் வேறு எதுவும் நம்ம இதில் பயன்படுத்தல. தக்காளி நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வெந்து அந்த தண்ணி இப்போ அப்படியே இறுகி நிற்கிது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த கரைச்சி வச்ச கடல மாவு தண்ணி இருக்குது இல்லையா, கடல மாவு அந்த தண்ணி பார்த்திங்களா, நீங்கள் இதுக்கு வந்து கடல மாவு பயன்படுத்திக்கிட்டாலும் ஓகே, கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி விட்டாலும் ஓகே. கார்ன்ஃப்ளவர் மாவு கூட கரைச்சி இதே மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போது நமக்கு எந்த அளவுக்கு இப்போ தேவையோ அந்த அளவுக்கு எவ்வளோ தண்ணி உங்களால் ஊற்றிக்க முடியுமோ அவ்வளோ தண்ணி தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ஊற்றின்னு இருக்க வேணாம். ஒரே டைம் நம்ம கொதிக்க விட்டு இறக்குறோம் இல்லையா, அதனால் தேவையான அளவுக்கு நம்ம குவான்டிட்டி எவ்வளோ வேணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா அந்த கடல மாவோட வாசம், பச்சை வாசம் போகும்போது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து அப்படியே ஒரு மாதிரி குழம்பை நிற்கும். அந்த ஒரு மாதிரி தலை தலைன்னு ஒரு மாதிரி சூப்பராக நிற்கும். இது அப்படியே நம்ம வந்து தோசை இட்லி டிஃபனுக்கு தான். சப்பாத்தின்றது அப்புறம் முதல்ல டிஃபன் ஐட்டம் பார்க்கும்போது இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அந்த அளவுக்கு இது டேஸ்ட் கொடுக்கும். இது வந்து டேஸ்ட் ஒரு முறை செக் பண்ணிவிடுங்க, சால்ட்டு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாவும் மிளகாத்தூளும் போட்டிருக்கிறதுனால உரப்பு போதுமானது. சால்ட்டு மட்டும் டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைக்கு மறுபடி பயன்படுத்திக்கோங்க. இப்போ அவ்வளோதான். நல்லா தலை தலை நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா அது வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு எந்த அளவுக்கு கொதிக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஒன்றா போட்டு இறக்கிடலாங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஒரே டைமில் போட்டு நல்லா வந்து அப்படியே மேலாப்பில் கலரி விட்டுட்டு நல்லா தலை தலைன்னு வந்ததுமே அது அப்படியே வந்து எப்படி சொல்கிறதுங்க, அவ்வளோ சூப்பரான ஒரு சுவையில் கிடைக்கும். சிம்பிளான டக்குன்னு இப்போ ஈவினிங் வந்து பிள்ளைங்க வந்துட்டாங்க, திடீர்னு என்ன செய்யுதுன்னு தெரியலன்னும் போது அவசரத்துக்கு செய்ய வேண்டிய குழம்பு இதுவாக இருக்கும். சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்டியாகவும் இருக்குது வெங்காய குழம்பு. நீங்கள் டிஃபன் ஈவினிங் ஸ்நாக்ஸு பிள்ளைங்க வராங்க, ஈவினிங் டிஃபன் வேணும்னும் போது இந்த அவசர தேவைக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு வெங்காய குழம்பு சின்னக்கா சமையலில் இருக்குது. கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.